ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட மேன்மைகள், எப்பேற்பட்ட பலன்கள். ஏன்னா இந்த வருடத்துல உற்சாகமான ஒரு கிரகங்களுடைய ஒரு கிரகம் இல்லை, இரு கிரகம் இல்லை, வருடக்கோள்களாகப்பட்ட முக்கிய கிரகங்களான சனி பகவானிலிருந்து ராகு பிளஸ் கேது பிளஸ் குரு பகவான் வரைக்குமே ஒரு சாதக நிலையில நின்று ஒரு ஹை லெவல்ல ஒரு நல்ல நற்பலனை கொடுக்கிறது. ஃபர்ஸ்ட் நம்பர் 1 பொசிஷன் பாத்தீங்கன்னா ரிஷபராசி அன்பர்கள் தான். நீங்க பாக்கியசாலிகள்னே சொல்லலாம். அப்பேற்பட்ட நிலை கோச்சாரத்துல ஹை லெவல்ல டாப் பொசிஷன்ல நிற்கக்கூடிய ஒரு அருமையான கிரக அமைவுகள் உங்களுக்கு உண்டு. இந்த அமைவுகளால உங்களுக்கு என்னென்ன எப்பேற்பட்ட மேன்மைகள் அளிக்க போகுதுன்றதை இந்த காணொலியில தெளிவா விவரமா நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்குங்க. அப்பதான் அடுத்தடுத்த காணொலிகள் உங்களை உடனடியாக வந்து அடையும். ரிஷபராசி அன்பர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா சந்திரனுடைய வீடு கடகமா இருந்தாலும் அந்த சந்திர பகவான் மதிகாரகன், அந்த சந்திரனை அடையாளம் வச்சுதான் ஒவ்வொரு ராசியும் நாம அடையாளம் கட்டுவோம். அப்பேற்பட்ட சந்திரனுக்கு பிடிச்ச வீடு ரிஷபம். அதுலயும் இந்த rohini நட்சத்திரம் இருக்கு இல்லைங்களா, இந்த நட்சத்திரம். அப்போ இருக்கிறதுலயே சந்திரனுக்கு உச்ச வீடாகப்பட்ட இந்த வீட்டில் பிறந்த ரிஷபராசி அன்பர்கள் பிரகாசமானவங்க, அட்வான்டேஜா யோசிப்பீங்க. மற்றவங்க ஒரு விஷயத்தை இது செஞ்சதுக்கு அப்படிதான் இப்ப ஏற்பட்ட ஒரு ரிசல்ட் இதுல கிடைக்கும்ன்ற ஒரு சப்ஜெக்டை அது செய்யறதுக்கு முன்னாடியே அதனுடைய ரிசல்ட் இப்படிதான் இருக்கும் அப்படின்றது யூகிக்கக்கூடிய ஆற்றல் நிறைய பேருக்கு நீங்க வழிகாட்டி இருப்பீங்க. அந்த வழி தேர்ந்தெடுத்து போனவங்க எல்லாமே பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் ஆயிருக்காங்க. அது மட்டும் இல்ல, உங்களுக்கு தெய்வத்தினுடைய அருளே உங்களுக்கு இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க உங்களுடைய சொப்பனங்களில், நீங்க அந்த சொப்பனங்களில் பின்னாடி நடக்கிற விஷயங்கள் முன்கூட்டியே உங்க கனவுகளில் காட்டி கொடுக்கக்கூடிய அருமையான அமைவுகள் தெய்வம். அந்த வைப்ரேஷன் உங்களுக்கு பாசிட்டிவ், அது பாசிட்டிவ்னா நெகட்டிவா இருந்தாலும் பாசிட்டிவா இருந்தாலும் முன்கூட்டியே உணர்த்தக்கூடிய ஒரு தன்மை இந்த ராசிக்கு இயற்கையாகவே உண்டு. நிறைய டைம் நினைச்சிருப்பீங்க, ஒரு சில சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் ஆமா இது நம்ம கனவுல வந்ததே, இது இந்த மாதிரிதான் இருக்கும். சிலர் பாத்தீங்கன்னா இதுல கனவு இல்லை, டைரக்டாவே சொல்லிடுவீங்க, ஏதோ இது நடக்க போகுது, எனக்கு இதுதான் தோணுச்சு, அது நடந்துருச்சு அப்படின்ற மாதிரியான சில விஷயங்கள் இல்லை. அப்படி ஒரு பாசிட்டிவான ஒரு அருமையான ஒரு சிந்திக்க கூடிய ஆற்றல் மட்டுமல்லாம தன்னை சார்ந்தவங்களை பார்த்து பார்த்து கவனிக்கிறதுல இருந்து அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்யறதுல இருந்து வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா அந்த வாக்கை காப்பாத்த எந்த லெவலுக்கும் இறங்கி முயற்சி செய்யக்கூடியவங்க நீங்க. அப்பேற்பட்ட ரிஷபராசி அன்பர்களினுடைய வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் நிறைய பிரச்சனைகள், நிறைய பிரச்சனைகள் மட்டும் இல்லை, இழப்புகளை கடந்து வந்துட்டீங்க. இந்த இழப்புகள் சொல்லி யாருக்கும் புரிய வைக்க முடியாது. அந்த வலி வேதனையை அனுபவிச்சவங்களுக்கு மட்டும்தான் அந்த வலி வேதனை தெரியும். அப்பேற்பட்ட நிலைக்கு ஒரு புறம் உங்களை சார்ந்தவங்களை இழந்து, உங்களுக்கு வேண்டியவங்க இஷ்டப்பட்டவங்க உங்களை விட்டு பிரிஞ்சு நிற்கக்கூடிய நிலையில இருந்து, உங்களோட இருந்தவங்களுக்கு உங்களுக்கு கூடிய எதிர்முனையில நின்று உங்களுக்கு துரோகத்தால உங்களுக்கு பல்வேறு விதமான மன அழுத்தங்களை கொடுத்து இன்னைக்கு வாங்காத கடனுக்கு வட்டியை கட்டக்கூடிய அளவுக்கு மற்றவங்களுக்காக இறங்கி உங்களுடைய சுயநலத்துக்காக உங்க தேவைக்கு ஒத்தரவா நீங்க செலவு பண்ணிருக்க மாட்டீங்க. ஏன்னா உங்களை பொறுத்தவரையிலையும் பர்ஃபெக்ட், தேவையில்லாத கெட்ட பழக்கங்களும் தேவையில்லாத விஷயங்களையும் ஈடுபட மாட்டீங்க. எல்லாத்துலயும் கரெக்டா இருந்தே நிறைய இழப்புகளை சந்திச்சு அந்த இழப்புகளிலிருந்து மீள முடியாம நிறைய பேர் எப்படி இருந்தவங்க, இவ்வளோ கரெக்டா இருந்தவங்க கூட இன்னைக்கு தேவையில்லாத கூடா நட்பால சீராத சேர்க்கையால சில பிரச்சனைகளில் மாட்டக்கூடிய அளவுக்கும் தன்னுடைய ஒழுக்கமான அந்த ஒழுக்கத்தை கைவிடக்கூடிய சூழலும் தேவையில்லாத கெட்ட பழக்கங்களுக்கு ஆளாகக்கூடிய நிலைமை எல்லாமே ரிஷபராசி அன்பர்களில் சிலருடைய வாழ்க்கையில் அந்த பாதிப்புகள் உருவாயிடுச்சு. அந்த லெவலுக்கு பாதிக்கப்பட்டு அவங்க மீண்டும் வர்றதுக்குண்டான வழிகள், மீண்டும் ரீஎன்ட்ரி கொடுக்கறதுக்குண்டான வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படின்னு உங்களை சார்ந்தவங்க, உங்களை பெத்தவங்க, உங்களோட இருக்கிறவங்க எதிர்பார்த்த அந்த நாள் இந்த வருடத்தில் இந்த சித்திரை மாதம் 1ஆம் தேதி 14/4/2025 வருடம் இன்னைக்கு வந்து பார்க்கும்போது அந்த வருடத்தில் இந்த தமிழ் வருட பிறப்பு உங்களுக்கு கொடுக்க போகுது. ஏன்னா ஒட்டுமொத்த கிரகங்களும் உங்களுக்கு சாதக நிலையில இருக்கு வருடக்கோள்கள். அது மட்டுமல்ல, குரு பகவான் தனகாரகன் தனஸ்தானத்தில் இருக்கார். உங்க வாழ்க்கையில நீங்க தொழில் ரீதியில விருத்தி அடைய முடியாம இன்னைக்கும் ரிஷபராசியர்கள் உங்களுடைய இடத்தை நீங்க விட்டு கொடுக்காம உங்களுடைய தன்மானத்தையும் உங்களுடைய ஒழுக்கத்தையும் உங்களுடைய தன்னம்பிக்கையும் விடாம சாதிக்கணும்னு ஒரு லட்சியத்தோட நின்று உங்களுடைய அந்த வைராகியத்திற்கு நீங்க எதிர்பார்த்த அந்த நாள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உருவாயிருக்கு. இது நீங்க பயன்படுத்திக்கக்கூடிய ஒரு காலமா இருக்கும். இது உங்களுக்கு ஏறுமுகமா இருக்கும். உங்களுடைய வளர்ச்சி மற்றவங்க கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு ஸ்டெப்பும் ஹை கிளாஸா இருக்க போகுது. எத்தனை காலமா கட்டப்பட்ட கஷ்டத்துக்கு உண்டான பலன் நீங்க அடைய போறீங்க, அதுல மாற்றமே இல்லை. ஏன் இது இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்றேன்னா, குடும்ப ரீதியில நிறைய இன்னல்களை சந்திச்சீங்க, மன உளைச்சலுக்கு ஆளானீங்க, படுத்த தூக்கம் இல்லை, பல யோசனைகள் பல சிந்தனைகள் அளவு இருந்த உங்களுக்கு அந்த குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் ஃபர்ஸ்ட் தீரப்போகுது. ஏன்னா தனகாரகன் பிளஸ் புத்திரகாரகன் குரு பகவான் உங்களுடைய குடும்பஸ்தானத்துல வந்து நிக்க போறார்.
எப்போனா மே மாசம் 15ஆம் தேதி அவர் பெயர்ச்சியாக போறார். அப்போ அவர் அந்த இடத்துல வந்து உட்காரும் பொழுதே அந்த இடம் குடும்ப சம்பந்தப்பட்ட இடம், குடும்ப ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கும். ஒண்ணு, குடும்பத்துல ரொம்ப நாளா வீடு கட்டணும், பூமி வாங்கணும்ன்ற ஆசை உங்களுக்குள்ள இருந்திருக்கும், அந்த கனவு நிறைவேறும். சிலருடைய வாழ்க்கையில நீங்க வீடு கட்டி கஷ்டப்பட்டு முடிக்கணும்னு நினைச்சு அந்த வீடு பாதியிலேயே நின்று அதற்காக ஒவ்வொரு முறையும் ரிஸ்க் எடுத்து எதையாவது ஒண்ணு பண்ண போனா அப்பதான் பிரச்சனைகளே வரும். அப்பதான் சிக்கல்களை சந்திச்சிருப்பீங்க, வீண் விரயங்களை சந்திக்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிருப்பீங்க. மத்தவங்களை நம்பி கொடுத்த பணம் வராம நீங்க கடன் வாங்கி அதற்கு வட்டி இந்த பணத்தை நம்பி அங்க நாணயம் கிடக்கூடிய அளவுக்கெல்லாம் பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. அப்போ இந்த காலகட்டங்கள் அதற்கு எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்குரிய அந்த வேலை வீடு வாய்ப்புகள் எல்லாத்தையும் உங்களுக்கு கைகூடி ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு காலகட்டங்களை அழகா நீங்க முடிச்சு வீடு குடி போவீங்க. அந்த வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்க போகுது. கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்து ஒன்றிணைந்து நிம்மதி சந்தோஷத்தோட வாழக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். யாரெல்லாம் உங்களுக்கு சூழ்ச்சி செஞ்சாங்களோ, யாரெல்லாம் உங்க மேல இல்லாதது பொல்லாதது சொல்லி உங்களுடைய நம்பிக்கை நாணையும் உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமையை உடைச்சாங்களோ அவங்களுடைய அந்த உண்மையான தோற்றம் வெளிப்படும். உங்க மேல் இருந்த அபாண்டமான பழிகள் நீங்கி தேவையில்லாத ஓப்பனா சொல்லணும்னா வீண் பங்கங்களுக்கும் வீண் பழிகளுக்கும் அவமானங்களுக்கும் ஆளாகி இருந்த உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய ஒரு நேரம். செய்யாத தப்புக்கு பாதிக்கப்பட்டவங்க அதை விட்டு ரிலீஃப் ஆகி மீண்டு வெளியில வந்து உங்களுக்குன்று இருக்கக்கூடிய ஒரிஜினாலிட்டி என்னன்றதை மற்றவங்களுக்கு நீங்க ப்ரூவ் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு வழிகள் பிறக்கும். ஏன் இது இவ்வளவு ஸ்ட்ராங்கா சொல்லணும்னா, உங்களுடைய வேலையில உங்களுக்கு நடந்த சூழ்ச்சிகள் எதிரிக்கு கூட நடக்கக்கூடாதுன்ற அளவுக்கு பாதிப்புகள். ஏன்னா தொழில் ரீதியில நடந்த துரோகங்களால இன்னைக்கு இழப்புகள் கொஞ்சமல்ல நெஞ்சமல்ல நிறைய. இதை சரி கட்டுறதுக்கு எப்படி நம்ம எவ்வளவு ரிஸ்க் எடுக்க முடியுமோன்னு தெரியலையன்ற அளவுக்கெல்லாம் ரிஷபராசி என்பவர்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய குழப்பங்களை நீங்க சந்திச்சாச்சு. பட் இது எல்லாத்துக்குமே பதிலடி கொடுக்க போறீங்க. இந்த வருடத்தில் இது எல்லாத்தையும் சாதிக்க போறீங்க. உங்க தொழில் ஹை கிளாஸான ஒரு நிலைக்கு வரப்போகுது. அதற்கு காரணம் தனகாரகன் இரண்டாம் பாவத்துல நின்று அவர் பார்க்கக்கூடிய பார்வை அஷ்டமஸ்தானத்துல பார்க்கிறார். இருக்கிற கஷ்டமெல்லாம் நீங்க போகுது. உங்களுக்குள்ள இருந்த மன இறுக்கம் விலக போகுது. உங்களை பிடிச்சவங்க வெளியே போயிட்டாங்களன்ற அந்த ஏக்கம் தீர்ந்து அவங்களே உங்களை வந்து அடையக்கூடிய சூழல்கள் உருவாக்க போகுது. ரொம்ப நாள் வறுமை வறுமை வறுமை, எவ்வளவு சம்பாரிச்சாலும் வீட்டுக்கு கொண்டு வர முடியல, வர வழியிலேயே அதுக்கு இதுக்கு அது இதுக்குன்ட்டு வாங்க அந்த கடன் வட்டி இன்ட்ரெஸ்ட் எல்லாத்துக்கும் கட்டி கடைசியில பார்த்தா தன் குடும்பத்திற்காக தான் எந்த செலவுகளும் செய்ய முடியாத நிலைமையிலெல்லாம் ரொம்ப மன உளைச்சல். அது எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்க போகுது. உங்க வேலையில ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு ப்ரொமோஷன், ஒரு நல்ல வாய்ப்புகள், ஏதோ வேலையே செஞ்சு நம்மளால சமாளிக்க முடியலையே, நம்ம வேற எதையாவது பண்ணலாம்ன்ற ஒரு குழப்பம் இருந்தவங்களுக்கு ஒரு சிறு குறு தொழிலை ஆரம்பிச்சு அந்த தொழிலை பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல்லு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஹை கிளாஸான லைஃப் உங்களுக்கு கிடைக்குது. அதுவும் ஜவுளி சார்ந்து, டெக்ஸ்டைல்ஸ் துறைகள் சார்ந்து, கலைத்துறை சார்ந்து இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல ஹைலைட். இரும்பு இயந்திரம், நீங்க டிரான்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட துறையில எங்க இருந்தாலும் சரி, சாதாரண ஒரு டிரைவரா இருந்தாலும் சரி, ஒரு ஆட்டோ ஓட்டுநரா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு தள்ளு வண்டியை நான் தள்ளிட்டு போய் தான் நான் இந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறேன், பட் என்னுடைய சூழல் இவ்வளவு நெருக்கடியா இருக்கு, ரொம்ப வேதனையா இருக்கு, ஒரு நேரத்துல நினைச்சா ஏன் வாழ்றோம்னு தெரியலன்ற அளவுக்கெல்லாம் கஷ்டத்துல இருக்கேன் அப்படின்னு நினைச்சவங்க கூட உங்களுடைய வைராகியத்துக்கு கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்தி நீங்க ஒரு தொழில் ரீதியில ஒரு நல்ல துறையில நிற்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்கும். சடனா முடிவெடுப்பீங்க, வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள், வெளியூர் போய் பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் கைகூடி வரும். இடமாற்றங்கள் கிடைச்சா யோசிக்கவே வேண்டாம், பயன்படுத்துங்க, சக்சஸ்ஃபுல் அடைங்க. உங்களுக்கு கொடுக்கிற ஃபர்ஸ்ட் அட்வைஸ் பிளஸ் இதுதான் இந்த வருஷத்துல நீங்க முக்கியமா செய்யணும். மற்றவங்களை நம்பி முழுமையா இறங்கி எதையும் செய்ய வேண்டாம். நம்பிக்கை வைங்க, ஏதோ அவங்க மேல அவங்க நல்லா செய்வாங்கன்ற நம்பிக்கை மட்டும் வைங்க. பட் பேலன்ஸ் எல்லாம் உங்களை தான் இருக்கட்டும். ஒவ்வொரு பொசிஷன் ஒவ்வொரு அடியும் நீங்க எடுத்து வைக்கும் பொழுது அது உங்களை சார்ந்து அவங்களுடைய வேலை இருக்கணும். முழுசா ஒருத்தர்கிட்ட ஒப்படைச்சிட்டு நம்பி அதனால நிறைய இழப்புகளும் பாதிப்புகளும் நீங்க மட்டும் இல்லை, உங்க குடும்பமே பிளாக் ஆகக்கூடிய நிலைமைகள் உருவாயிடும். ஏன்னா ரிஷபராசி என்பர்களுக்கு ஏன் இவ்வளவு ஸ்ட்ராங்கா அதை நான் சொல்றேன்னா, நீங்க நம்பிட்டீங்கன்னா உயிரையும் கொடுப்பீங்க, நம்பிட்டீங்கன்னா உங்களுக்காக எதையும் செய்வீங்க, நம்பி விட்டுட்டீங்கன்னா முழுசா நம்புவீங்க. அப்பேற்பட்டவங்க நீங்க. அதனால நம்பிக்கைன்றது முக்கியம்தான், உதவி செய்யறது முக்கியம்தான். வாழ்க்கையில கடந்த காலகட்டங்களில் உதவி செய்த பாதிக்கப்பட்டவங்க ரிஷபராசி அன்பர்கள். அதனால பழமொழி பாத்திரம் அறிஞ்சு பிச்சை போடணும், கோத்திரம் அறிஞ்சு பொண்ணு எடுக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உதவி செய்ய வேண்டாம்னு சொல்லல, நினைக்கிறவங்களுக்கு செய்யுங்க. செய்தா வாழ்க்கையில மீண்டும் அவங்க அந்த உதவியினுடைய அருமையை தெரிஞ்சு அவங்க 4 பேருக்கு நல்லதை செய்யணுன்றவங்களுக்கு செய்யுங்க. அதனால தனக்கு மிஞ்சிதான் தானம்னு சொல்லுவாங்க. அந்த விஷயத்துல பர்ஃபெக்டா பார்த்து எந்த ஒரு தொழிலையும் சரி, வரவு செலவு குடுக்கல் வாங்கலிலும் சரி, எதை செய்தாலும் பார்த்து தெளிவா இறங்கி செய்யுங்க. ஏன் சொல்றேன்னா, ஒரு புறம் பெரிய லெவல் உங்களுக்கு ஒரு சக்சஸ்ஃபுல் இருக்கு, ஏதாவது ஒரு கேப்ல உங்களுடைய ஜனன ஜாதகம் இருக்கு, அந்த ஜனன ஜாதகத்தில் திசா புத்திகள் இருக்கும், அதுல சர்வாஷ்ட வர்க்க பலன்கள் இருக்கும், அதை பொறுத்து பல பலன்கள் மாறுபடும். அதனால கேர்ஃபுல்லா நீங்க இறங்கி செய்யணும். ஒரு புறம் ராகு கேதுக்கள் இந்த வருடத்துல ஒரு அருமையான இடத்துல 10 கேந்திர சம்பந்தப்பட்ட இடத்துல தொழில பெரிய லெவல்ல சக்சஸ் அடையக்கூடிய இடத்துல ராகு இருக்காரு. ரொம்ப ஹை லெவல்ல ஸ்பீடா உழைக்க போறீங்க, பயன்படுத்த போறீங்க. வெளிநாடு வரைக்கும் ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவங்கள நிறைய ரிஷபராசி என்பர்கள் இருக்கீங்க. கலைத்துறையில, அதுவும் சினிமா துறையில பெரிய லெவல்ல சக்சஸ்ஃபுல் அடையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அரசியல் சார்ந்த ரீதியில பெரிய லெவல்ல ஒரு சக்சஸ்ஃபுல் எப்படின்னா புது முயற்சிகள் எடுக்க போறீங்க, புதுசா வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வருது, அதை நீங்க அப்படியே யூஸ் பண்ணி எங்கேயோ போகக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல அருமையான வழிகள் பிறக்க போகுது. பெற்ற பிள்ளைகளுடைய ரீதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நீங்கி அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு புது கிளாரிட்டி கிடைக்கும். அவங்க எடுக்கிற முயற்சியில தோல்வியாகுதுன்னு வருத்தப்படாதீங்க. அவங்க வாழ்க்கை, திருமண வாழ்க்கை தேவையில்லாத குழப்பங்களுக்கு ஆளாயிடுச்சுன்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பா இது எல்லாமே ஒரு திருப்பங்கள் உண்டாகக்கூடிய ஒரு காலமா இது அமைய போகுது. கடந்த காலகட்டங்களில் எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளும், குறிப்பா சிலருக்கு வயிறு சம்பந்தப்பட்ட பாதிப்புகளும், இந்த ஜவ்வு இது எல்லாமே உங்களுக்கு பிளாக்கா இருந்திருக்கும். இந்த பாதிப்புகளால நிறைய உபதிரவங்கள், வேலை செய்ய முடியாத அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க. கண்டிப்பா அது எல்லாமே நீங்கி ஒரு நல்ல மேன்மைகளை அடைய போறீங்க. ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு லைஃபை நீங்க டிராவல் பண்ண போறீங்க. சுபகாரியங்கள் கண்டிப்பா ரொம்ப நாளா எனக்கு திருமணமாகல நினைக்கிறவங்களுக்கு குரு பகவானால திருமண முயற்சிகள் சக்சஸ் அடைய போகுது. ஏன்னா உங்க ஒழுக்கத்திற்கு உங்களுடைய நல்ல பேர் புகழ் நல்ல அருமையான வளர்ச்சி அடையக்கூடிய நீங்க, ஆனால் திருமண நல்ல மணவர வரைக்கும் போய் கூட நின்னவங்க நிறைய பேர் இருப்பீங்க. அந்த பாதிப்புகளிலிருந்து மீண்டும் சக்சஸ் அடைஞ்சு ஒரு நல்ல இலக்கை நோக்கி பயணம் பண்ண போறீங்க. பெற்றவங்களுக்கும் பிள்ளைகளுக்கும் நல்ல ஒரு அரவணைப்பு கிடைக்க போகுது. மொத்தத்துல இந்த வருடம் உங்களுக்குரிய காலம்.